நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருப்பது கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாம் குழந்தைகள் நம் வீட்டில் அவசியம் கேட்க வேண்டிய கிருஷ்ணருடைய கதைகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மகாபாரதத்தில் வரும் ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் ஒவ்வொரு தனித்துவம் உண்டு. அதில் பலராலும் பேசப்பட்ட, பலராலும் நேசிக்கப்பட்ட, புகழப்பட்ட ஒரு கதாபாத்திரம் என்றால் karnan. அதாவது ஒருவன் தீயவர் பக்கத்தில் இருந்தும் அவனை இந்த உலகமே வியந்து பேசுகிறது என்றால் karnan எந்த அளவுக்கு சிறந்தவனாக நல்லவனாக இருந்திருக்க வேண்டும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மகாபாரதத்தில் karnan நட்புக்கும் வீரத்திற்கும் தர்மத்திற்கும் பேர் போனவன். அதே சமயத்தில் தர்மர் நீதிக்கும் நேர்மைக்கும் தர்மத்திற்கும் பேர் போனவர். பெயரிலேயே தர்மத்தை கொண்டிருக்கும் தர்மரை விடவும் தர்மத்தில் தானத்தில் சிறந்தவர் karnan என்பதனை இந்த பதிவினில் நாம் பார்ப்போம். ஒரு சமயம் arjunan கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேட்கிறார், karna, தானத்தில் தர்மத்தில் கொடைகளில் karnan தர்மர் இருவருமே சிறந்தவர்கள்தான் என்று அனைவருக்குமே தெரியும். ஆனால் இந்த உலகம் என் அண்ணனாகிய தர்மரை விட karnan தான் தானத்தில் தர்மத்தில் சிறந்தது என்று சொல்கிறதே, அது ஏன் அவ்வாறு கூறுகிறது? தர்மரும் தானே சிறந்த தனவானாக தர்மவானாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது எதற்காக karnan தர்மத்தில் சிறந்தவன் என்று இந்த உலகம் கூறுகிறது? எனக்கு அதை சற்று விளக்குவாயாக என்று கண்ணனிடம் arjunan கேட்கிறார். உடனே கண்ணன் arjunaniடம், அதை நான் உனக்கு இப்பொழுதே விளக்குகிறேன், என்னுடன் புறப்பட்டு வா என்று arjunanஐ அழைத்து கொண்டு இருவரும் ஒரு அந்தணர் வேடம் பூண்டு முதலில் தர்மர் வீட்டிற்கு செல்கிறார்கள். தர்மர் வீட்டிற்கு சென்று இருவருமே அவர் தர்மரிடம், நாங்கள் ஒரு யாகம் செய்ய வேண்டும், அந்த யாகத்திற்கு எங்களுக்கு சந்தனக்கட்டை தேவைப்படுகிறது என்று கேட்கிறார்கள். உடனே தர்மரும் அங்கிருந்த வேலையாட்களை அழைத்து சந்தனக்கட்டைகளை வெட்டி தரும்படி சொல்கிறார்கள். அவர்களும் சந்தனக்கட்டையை வெட்டி எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் அந்த நேரம் மழைக்காலம் ஆகையால் சந்தனக்கட்டைகள் அனைத்துமே ஈரமாய் இருந்தது. அதை கண்டு உடனே தர்மர் சொல்கிறார், மழைக்காலம் என்பதால் இது அனைத்தும் ஈரமாக இருக்கிறது, அதனால் நீங்கள் இதை காய்ந்த பிறகு உங்கள் யாகத்திற்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று தர்மர் சொல்கிறார். உடனே இருவரும் கண்ணனும் arjunanும் அடுத்து கர்ணனுடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். கர்ணனுடைய வீட்டிற்கு சென்றவுடன் அங்கும் இதே போல் சொல்கிறார்கள், நாங்கள் யாகம் வளர்ப்பதற்கு எங்களுக்கு சந்தனக்கட்டைகள் தேவைப்படுகிறது என்று கண்ணனும் arjunaனும் சொல்ல, உடனே karnan என்ன செய்கிறான்? இது மழை காலமாக இருப்பதால் அனைத்தும் ஈரமாகவே இருக்கும், அதனால் நீங்கள் யாகம் வளர்க்க வேண்டும் என்று கேட்கிறீர்கள், அதனால் நீங்கள் சிறிது நேரம் காத்திருங்கள் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்ற karnan தன்னுடைய வீட்டில் உள்ள சந்தனத்தால் ஆன கதவு ஜன்னல்கள் அனைத்தையும் கோடலியால் வெட்டி எடுத்து கொண்டு வந்து அதனை கண்ணனிடமும் arjunaனிடமும் கொடுக்கிறார்கள். அதை வாங்கி கொண்டு சென்ற வெளியில் கிளம்பியவுடன் கண்ணன் arjunaனிடம் சொல்கிறான், நாம் யாகம் வளர்ப்பதற்கு சந்தனக்கட்டைகள் வேண்டும் என்று சொன்னோம். உடனே அதை புரிந்து கொண்டு மழைக்காலம் ஈரமாக இருப்பதால் நாம் அதை பயன்படுத்த முடியாது என்பதனை தெரிந்து கொண்டு தன்னுடைய கதவு ஜன்னல்களை வெட்டி எடுத்து கொடுத்திருக்கிறான் karnan. ஆனால் தர்மரிடம் நாம் கேட்டிருந்தாலும் கதவு ஜன்னல்களை எங்களுக்கு வெட்டித்தா என்று கேட்டிருந்தாலும் தர்மரும் தந்திருப்பார். ஆனால் karnan செய்ததோ அவன் விருப்பத்துடன் நம்மளுடைய தேவையை அறிந்து கொண்டு செய்தது. ஆனால் தர்மர் செய்தது அது தர்மம் மட்டுமே. ஆனால் எவர் ஒருவன் விருப்பத்துடன் தன் தர்மங்களை வந்தவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதனை தேவையை அறிந்து கொண்டு விருப்பத்துடன் எவன் ஒருவன் செய்கிறானோ அவனே தர்மத்தில் தலை சிறந்தவன் ஆகிறான் என்று கண்ணன் arjunaனிடம் சொல்கிறான். மேலும் கண்ணன் arjunaனிடம் என்ன சொல்கிறான்? தானம் தர்மம் என்றால் எவனொருவன் தன்னிடம் உள்ள சிறந்த பொருட்களை தானம் பெறுபவர்களின் தேவை அறிந்து மனமறிந்து மனம் உவந்து யார் செய்கிறார்களோ அவர்களே தானத்தில் தலை சிறந்தவர்களாகிறார். இந்த உலகமும் அவர்களையே தலை சிறந்த தனவானாகவும் தர்மவானாகவும் போற்றப்படுகிறது. இன்னொரு சமயம் தர்மரே கண்ணனிடம் வந்து கேட்கிறார், கண்ணா, தர்மம் நான் எல்லோருக்கும் அனைவருக்கும் நானும் தர்மம் செய்கிறேன், அனைத்தையும் எல்லா வருபவர்கள் போவர்கள் கேட்பவர்கள் அனைவருக்குமே நானும் தர்மம் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் என்னை விட தர்மத்தில் சிறந்தவனாக அனைவரும் கர்ணனை சொல்கிறார்களே, அது ஏன் என்று எனக்கு புரியவில்லை, அதை எனக்கு நீ விளக்குவாயாக கண்ணா என்று தர்மர் கண்ணனிடம் கேட்க, கண்ணனும் அதை நான் உனக்கு இப்போதே புரிய வைக்கிறேன் என்று சொல்லி கண்ணன் என்ன செய்கிறார்? ஒரு தங்க குவியலை எடுத்து தர்மரிடம் கொடுத்து, இதில் இருக்கும் தங்க குவியலை தங்கம் அத்தனையும் நீ இன்று மாலை சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள் தீர்த்துவிட வேண்டும் என்று சொல்லி தர்மரிடம் கண்ணன் அந்த தங்க குவியலை தருகிறார். தருமரும் அந்த தங்க குவியலை பெற்றுக்கொண்டு தன் அரண்மனைக்கு சென்று அரண்மனையில் உள்ளவர்கள் அனைவருக்கும் கொடுக்கிறார். தன்னுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் தருகிறார். அப்போதும் அந்த தங்கமானது தீர்ந்த பாடில்லை. மக்கள், நாட்டு மக்களுக்கும் அனைவருக்கும் அள்ளி தருகிறார். இருந்தபோதிலும் அந்த தங்க குவியலானது தீரவே இல்லை. மாலை ஆகியது.
சூரியனும் அஸ்தமனமாக ஆரம்பித்து விட்டது. ஆனால் தங்கமோ அதிலிருந்து குறைந்த பாடாக இல்லை. உடனே தர்மர் அந்த தங்க குவியல் இருந்த அந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கண்ணனை நோக்கி சென்று கண்ணனிடம் சொல்கிறார், கண்ணா, நானும் அனைவருக்கும் இந்த தங்கத்தை கொடுத்தேன், எல்லாருக்கும் வருபவர்கள் போவர்கள் என் நாட்டு மக்கள் அனைவருக்கும் கொடுத்தேன். ஆனாலும் இந்த தங்கம் இதிலிருந்து அக்ஷய பாத்திரம் போல் எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருக்கிறதே தவிர இதிலிருந்து தங்கம் தீர்ந்த பாடில்லை, என்னால் இதை முழுவதுமாக தீர்க்க முடியவில்லை என்று சொல்லி தர்மர் கண்ணனிடம் சொல்கிறார். அதை கேட்டுக்கொண்ட கண்ணன் இப்பொழுது கர்ணனை அழைக்கிறார். கர்ணனை அழைத்து அதே போல் தர்மருக்கு கொடுத்தது போல் அதே போல் அந்த தங்க குவியலை பொற்குவியலை கர்ணனிடம் கொடுத்து அதே போல் சொல்கிறார், இன்று மாலை கர்ணா, இன்று மாலை சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள் இந்த தங்க குவியலை நீ தீர்த்து விட வேண்டும் என்று அதை கர்ணனிடம் கண்ணன் கொடுக்கிறார். உடனே அதை பெற்றுக்கொண்ட karnan அங்கிருந்து சிறிது தூரம் சென்றவுடன் அங்கு ஒரு மூதாட்டி, வயதான மூதாட்டி அமர்ந்து பிச்சை யாசகம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த மூதாட்டியை பார்த்தவுடன் உடனே karnan என்ன செய்கிறான், தன்னிடம் இருந்த அந்த தங்க குவியலை அப்படியே எடுத்து அந்த மூதாட்டியிடம் கொடுத்து விடுகிறான். அந்த செயலை கண்ட கண்ணன் உடனே தர்மரிடம் சொல்கிறார், பார்த்தாயா தர்மா, உன்னிடமும் நான் இதே போல்தான் கொடுத்தேன். ஆனால் உன்னிடம் கொடுத்தவுடன் நீ என்ன செய்தாய்? அதில் இருந்த தங்கம் அனைத்தும் ஒருவரிடமே சேர்ந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்துடன் அனைவருக்கும் பகிர்ந்து அளித்தாய். ஆனால் கர்ணனோ தன்னிடம் உள்ளதை தேவை என்று வந்தவர்களுக்கு அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் அதை அப்படியே எடுத்து கொடுத்து விட்டான். அவனுக்கு தானம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம், அந்த ஒற்றை எண்ணம் மட்டுமே கர்ணனிடம் பிரதானமாக இருந்தது. இதனால்தான் கர்ணனை தர்மத்தில் தானத்தில் சிறந்தவனாக இந்த அகிலமே போற்றுகிறது என்று தர்மருக்கு கண்ணன் விளக்கினார். மேலும் karnan தன்னுடைய உயிர் கவசமாகிய தன்னுடைய கவசத்தையும் கவச குண்டலத்தையும் உயிர்காக்கும் கவசம் என்று தெரிந்தும் அதனை இந்திரனுக்கு தானமாக கொடுத்தவன் தான் karnan. இன்னும் அவன் இறக்கும் தருவாயிலும் karnan தான் செய்த தர்மத்தினுடைய அனைத்து பலன்களையும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தாரை வார்த்தான். இதனால்தான் கர்ணனை தர்மனை விட தானத்தில் சிறந்தவன் என்று இந்த அகிலமே போற்றுகிறது. அன்பு நேயர்களே, இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் உங்கள் குழந்தைகளுக்கும் இது போன்ற கிருஷ்ணரின் கதைகளை சொல்லி அவர்களையும் தானத்திலும் தர்மத்திலும் ஞானத்திலும் சிறந்து விளங்க இந்த பதிவை உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர் அனைவருக்கும் இந்த பதிவை ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.